தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவத்தில் 15,25,000 ரூபாய் இழப்பீடு வழங்க மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கீழப்பாரப்பட்டியைச் சேர்ந்த கவிதா மற்றும் அவரது சேய் உயிரிழந்த நிலையில் அவரது தாய் முருகம்மாள் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவர்களின் உயிரிழப்புக்கு மருத்துவர்களின் அலட்சியமே காரணம் என்ற நீதிமன்றம் தாய்க்கு 12 லட்சம், சேய்க்கு 3 லட்சம் மற்றும் வழக்கு செலவுக்கு 25,000 வழங்கிட 4 வாரங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது.
டாக்டர் யாரும் வரல. நர்ஸு தான் இவங்க வந்து ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குன்னு கடைசியில் அவங்களே ஆப்ரேஷன் பண்ணி கடைசியில் அவங்க ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லி திருநெல்வேலிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இங்கேயே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால இப்போ ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு எங்களுக்கு.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு வீரர்களை வாழ்த்தி மரியாதை செலுத்தும் வகையில் கும்பகோணத்தில் பாஜகவினர் ஏற்பாட்டில் தேசிய கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் முன்னாள் ராணுவ வீரர்கள், வணிகர் சங்க உறுப்பினர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் மகாமக குளம் அருகே தொடங்கிய பேரணி பெரிய கடை வீதி, காந்தி பூங்கா வழியாக பாலக்கரை காமராஜர் சிலையை அடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.